நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சிக்குட்பட்ட 21வது வார்டு பகுதியில் இதுவரை நகராட்சி சார்பில் அடிப்படை வசதி செய்து தரவில்லை என்று கிராம மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்தனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சிக்குட்பட்ட 21வது வார்டு லீமா நர்சரி பகுதி உள்ளது. இந்த பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் பல வருடங்களாக பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதி செய்யாமல் கிடப்பில் போடப்பட்டிருந்தது. பின்பு நடைபெற்ற தேர்தலில் திமுக பெண் கவுன்சிலர் அந்த பகுதியில் வெற்றி பெற்றார். இவர் தேர்தல் வாக்குறுதியில் அந்த பகுதியில் தேவையான அடிப்படை வசதிகளான தெருவிளக்கு, கழிவுநீர் கால்வாய், நடைபாதை மற்றும் தடுப்பு சுவர்களை கட்டித் தருவதாக வாக்குறுதி அளித்த நிலையில் தற்போது வெற்றி பெற்ற பிறகு இந்த பகுதிக்கு வார்டு உறுப்பினர் வருவதில்லை என்றும், இதனால் இந்த பகுதி தற்போது கால்வாய்கள் உடைந்து குடியிருப்புக்குள் செல்வதாகவும், மேலும் நடைபாதைகளை பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக, இதேபோன்று செடி கொடிகள் அதிக அளவில் வளர்ந்துள்ளதால் காட்டுப்பன்றி, காட்டெருமை மற்றும் பாம்புகள் குடியிருப்பு பகுதிக்குள் வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே இந்த பகுதியில் திமுகவினர் வாக்குகள் கேட்டு வந்தால் இந்த பகுதியில் யாருமே வாக்களிப்பது இல்லை என்று கிராம மக்கள் முடிவு செய்துள்ளனர்.